அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையுடன் ONLINE ASTRO TV இணைந்து வழங்கும்
திருச்சி மாநகரில் உங்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் தாந்திரீக பரிகாரங்கள் மாபெரும் வகுப்பு.
அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ்ராஜா பிஇ அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
ஜோதிட பிரபஞ்ச குழு செயலாளர் உயர்திரு Muthupandi MCom DCom PGDCA MA Astro அவர்கள், ONLINE ASTRO TV நிறுவனர், கோவில்பட்டி.
வகுப்பு நடைபெறும் நாள் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை.
வகுப்பு நடைபெறும் இடம் அஸ்வினி ஜோதிட தாந்திரீக மாந்திரீக பரிகாரம் நிலையம், நம்பர் ஐந்து, சக்தி நகர், ஒன்பதாவது தெரு, கருமண்டபம், திருச்சி ஒன்று.
வகுப்பு கட்டணம் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: ஜோதிட தீர்வுகள், இதுவரை எங்குமே கேள்விப்படாத நாம யோகத்தை பயன்படுத்தி நீங்களே செய்து கொள்ளும் தீர்வுகள்,
நவாம்சத்தை பயன்படுத்தி செய்யும் தீர்வுகள்,
ஜோதிட தீர்வுகள், கண் திருஷ்டியை போக்கும் சூட்சம தீர்வுகள்,
நிலம், வீடு, வாஸ்து சார்ந்த தீர்வுகள்,
பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த தீர்வுகள்,
கடன், நோய், எதிரி நீக்கும் தீர்வுகள்,
நவரத்தின மற்றும் உபரத்தின தீர்வுகள்,
திருமணம், குழந்தை பாக்கியம் தீர்வுகள்,
மாந்திரீக தீர்வுகள், பேய் பிசாசு பில்லி சூனியம் நீக்கும் தீர்வுகள்,
குலதெய்வ கட்டு நீக்கும் தீர்வுகள்,
லட்சுமி கட்டு நீக்கும் தீர்வுகள்,
வழிபாட்டு தீர்வுகள், சூட்சமமான கோயில் வழிபாட்டு தீர்வுகள்,
சூட்சமமான தர்கா வழிபாட்டு தீர்வுகள்,
தோஷங்களின் தீர்வுகள், எதையும் செய்ய விடாமல் முடக்கும் தோஷங்களும் அதற்கான எளிய சக்தி வாய்ந்த தீர்வுகள்.
வகுப்பு நடத்தும் ஆசிரியர் ஜோதிட பிரபஞ்ச குழு ஒருங்கிணைப்பாளர், மருத்துவம் மற்றும் தாந்திரீக ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள், அஸ்வினி ஜோதிட தாந்திரீக மாந்திரீக பரிகார நிலையம், திருச்சி.
இருவேளை தேநீர் மற்றும் மதிய உணவு வழங்கப்படும். குறிப்பேடு மற்றும் பேனா வழங்கப்படும்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர் ஒன்பது மூன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு.